சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு எடப்பாடி கேட்கும்பொழுது பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்தை எடுத்துக்காட்டா சொன்னாங்க. இன்னைக்கு அதுல வரலாற்று மிகுந்த ஒரு தீர்ப்பு இன்னைக்கு வெளிவந்திருக்கு. அதிமுக காவல்துறை சிறப்பாக செயல்பட்டிருக்கு அப்படின்னு கருத்துக்கள் வெளியே.
அதிமுக தவறு நடந்தது அவங்களுடைய ஆட்சி காலத்தில் தவறு நடந்தது
காவல்துறை அவங்க அந்த வழக்குகள்லாம் சரியா பதிவு பண்ணியிருக்கிறதா சொல்லி சொல்றாங்க.
சார்.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நியாயத்தை பேசுங்க சார். அந்த வழக்கில் தானே சார் புகார் கொடுத்த பெண்மணியுடைய பெயரையும் படித்த கல்லூரியையும் வெளியில சொன்னாங்க. அது ஒரு உயர்ந்த உயர்ந்த அதிகாரி, சூப்பரண்டா போலீஸ் வந்து சொன்னாரா இல்லையா? ஒரு நான் ஒரு பாதிக்கப்பட்டவன், ஒரு பெண்ணு, நான் ஒரு புகார் கொடுக்குறேன், நீங்கள் அதையே வெளியில சொன்னீங்கன்னா அப்போ மற்ற பெண்கள் இப்போ வந்து யார் புகார் கொடுக்க வருவாங்க? இது முழுக்க முழுக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் எடப்பாடி தலைமையிலான அந்த ஆட்சி காலத்தில் நடந்த ஒரு மிக மிக அருவருக்கத்தக்க ஒரு கொடுமையான செயல். அதுல அவங்க கட்சிக்காரர்களுடைய பிள்ளைகள்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு அதை முடக்குவதற்கும் சரியான விசாரணை நடத்தாமலும் கிடப்பில தான் போட்டு வச்சிருந்தாங்க. இன்றைக்கு ஒரு அந்த மக்கள், ஒரு சாமானிய மக்கள் சட்டத்தின் மீது ஒரு நம்பிக்கையை இன்னைக்கு ஏற்படுத்தும் விதமாக நீதிமன்றம் குறிப்பாக சிபிஐ கொடுத்த ரிப்போர்ட்டுகளின் அடிப்படையில் இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு. வரக்கூடிய காலங்களில் இது போன்ற தவறுகள் நடக்காமல் இருக்க அந்த குற்ற செயலை செய்ய முன் வரக்கூடியவர்கள் பயப்படும் விதமாக ஒரு சாமானியனுக்கு ஒரு நியாயமான ஒரு தீர்ப்பு கிடைச்சிருக்கு. இது என்னை பொறுத்தவரை எடப்பாடிக்கு அவருடைய பிறந்தநாள் பரிசாக கோர்ட்டு கொடுத்துருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஒன்பது பேருக்கும் ஆயுள் தண்டனை வழங்கி ஒரு மிக சிறப்பான தீர்ப்பை வழங்கியிருக்கிறது நீதிமன்றம். இந்த வழக்கை அன்றைக்கு ஆட்சியில் இருந்த எடப்பாடியார் அவர்கள் வழக்கை பதிவு செய்து அதை சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டு இன்னைக்கு அதற்கு தண்டனை கிடைத்திருக்கிறது. இந்த விஷயத்தை அற்பத்தனமாக திமுக தனது லேபிளை ஒட்டி அதற்கு ஒரு லாபம் பார்க்க நினைக்கிறது. எந்தெந்த விஷயத்தில் லாபம் பார்க்க வேண்டும் என்ற ஒரு வித்தியாசம் இல்லாமல் ஒரு கேவலமாக நடந்து கொண்டிருக்கிறது. கனிமொ கனிமொழி அவர்கள் ஒரு பக்கம் பேசி கொண்டிருக்கிறார். அவர்களால் நியமிக்கப்பட்ட கருணாஸ் அவர்கள் என்ன தெரியும் அவருக்கு? எப்பொழுதாவது யாரையாவது யாரையாவது திருப்திப்படுத்துவதற்காக பத்திரிகையாளரை கூட்டி எதையாவது ஒன்று பேசி இந்த மக்களை குழப்பி கொண்டிருக்க இது போன்ற ஆளுக்களை நியமித்திருக்கிறது திமுக. என்ன கருணாசுக்கு என்ன தெரியும்? அம்மா அவர்கள் அவர்களை சட்டமன்ற உறுப்பினராக உறுப்பினராக அழகு பார்த்தவர். இந்த கட்சிக்கே துரோகம் செய்யும் அளவிற்கு இன்றைக்கு அந்த பக்கம் போய் திமுக பக்கம் போய் அமர்ந்து கொண்டு அவர்கள் சொல்வதை அப்படியே அனைத்து பத்திரிகையாளர் மன்றத்தையும் படிப்பது கேவலம் இல்லையா? இது அற்பத்தனமான இல்லையா? ஒரு ஒரு முன்னாள் முதல்வரை எப்படி பேச வேண்டும், எப்படி அணுக வேண்டும் என்ற ஒரு ஒரு சாதாரண அறிவு கூட இல்லாத ஒரு நடிகர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் இது போன்ற விஷயங்களை வரவேற்பது நல்ல விஷயம். அதாவது எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது சிபிஐ விசாரணைக்கு மாற்றி அதை ஒரு சிறப்பான விசாரித்து நீதிமன்றத்தில் இன்னைக்கு தண்டனை பெற்றிருக்கிறார்கள். இது வரவேற்கக்கூடிய விஷயம். இது முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் அவர்கள் வரவேற்றிருக்கிறார்கள். இதை ஒரு அரசியலாக்கி அதில் லாபம் சம்பாதிக்க வேண்டும் என்ற திமுகவின் எண்ணம் நிச்சயமாக இந்த மன்ற மக்கள் மன்றத்தில் எடுபடாது. நிச்சயம் வீழ்த்தப்படுவார்கள். இந்த ஆட்சியில் பெண்களுக்கு எவ்வளோ பெரிய குற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது என்பதை கருணாசுக்கு தெரியுமா? பட்டியலிடட்டுமா? பத்தாது, ஒரு நாள் பத்தாது. கருணாஸ் அவர்களே, இந்த ஆட்சியில் என்ன அலங்கோலம் நடந்திருக்கிறது, எத்தனை பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கிறது என்று பார்த்துவிட்டு வந்து பேசுங்கள். இது போன்ற அற்பத்தனமான கூலிக்கு மாரடிக்க வேண்டாம் என்ற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வீரமிக்க தொண்டனாக கூறுகிறேன். நிறுத்தி கொள்ள வேண்டும்.